ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய, அதே நேரம் சர்க்கரை நோயாளிகளும் காலை உணவாக எடுத்துக்கக்கூடிய கோதுமை ரவை வச்சு பொங்கல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் அளவுக்கு நான் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது வந்து சம்பா கோதுமை ரவை, எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே பாக்கெட்டில் கிடைக்கிது. இப்போ அதுக்கு 75 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை நல்லா தண்ணி சேர்த்து கழுவிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் ஜீரகம் சேர்த்த வீடியோ வந்து எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. நான் வந்து கேமரா ஆன் பண்ணாமல் விட்ருக்கேன். அது கூட மிளகு ஒரு ஸ்பூன், முந்திரி பருப்பு 4-5, இஞ்சி ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற பாசிப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துருந்த எண்ணெய் நெய்யிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே நம்ம வச்சுருக்கிற ரவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வறுத்து எடுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். இன்னொரு அடுப்பில் இதுக்கு தேவையான தண்ணியை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணியை கொதிக்க வச்சு சேர்க்கும்போது நம்ம அப்படியே விசில் போட்டுடலாம். நம்ம பொங்கலுக்கு வைக்கிற மாதிரி தான் 1க்கு 3ன்ற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா நம்ம பரட்டி உதிரி உதிரியாக வந்துருச்சு. இதில் நான் இன்னும் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்க போகிறேன். எடுத்து வச்சுருக்கிறது உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துடலாம். கரெக்டான அளவு தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கட்டி விழாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம விசில் போட்டோம்னா நல்லா பொங்கலும் புழு புழுன்னு இருக்கும். இப்போ பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா இப்போ பாதி வெந்துருச்சு. ஆனால் நமக்கு வந்து கோதுமை ரவை வந்து நல்லா வேகணும். இப்போ இதில் நல்லா விசில் போட்டு ஒரு 2 விசில் வச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ 2 விசில் வந்து ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஏரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம் பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ கிளறும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ இது மேலே வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து பொங்கலில் நெய் முந்திரியெல்லாம் அதிகமாக இருந்தால் பிடிக்கும், அதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா பரட்டி விட்ருங்க. அவ்வளோதான், நம்ம பரிமாறிக்க ரெடி ஆகிடுச்சு. இந்த பொங்கல் கூட பார்த்திங்கன்னா சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இப்படி எது வச்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும்.
நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கிறேன். எப்போவுமே நீங்கள் அரிசி வச்சு தான் பொங்கல் செய்வீங்கன்னா ஒரு டைம் வந்து இந்த ரவை வச்சு செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. சம்பா கோதுமை ரவை வந்து இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே பாக்கெட்டில் கிடைக்கிது. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ரவையில் பார்த்திங்கன்னா கிச்சடி செய்யலாம், பொங்கல் செய்யலாம், பிரியாணி முதற்கொண்டு செய்யலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சடி ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. சம்பா ரவையில் எப்படி பொங்கல் செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.